Pa Ranjith பட ஷூட்டிங்கில் பரிதாபமாக பறிபோன உயிர். பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைபாடு இதற்கு காரணமா? Pa Ranjith மீது வழக்கு பதிவு. ஒரு திரைப்படம் உருவாக்குவதில் எத்தனை வலிகள், வேதனைகள் உள்ளே அடக்கம் என்பதற்கு மோகன்ராஜ் மரணம் சான்றாகிறது. ஹீரோக்களை ஹீரோக்களாக காட்டுவதற்கு இவர்களின் ஸ்டண்ட் பர்ஃபார்மன்ஸ் மிக முக்கியமானது. பல்வேறு சண்டை காட்சிகளின் போது உயரமான பகுதிகளில் இருந்து கீழே குதிப்பது, கார் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு விழுவது, வானில் பறக்கக்கூடிய காருக்குள் உயிரை துச்சமாக நினைத்து உள்ளே பயணிப்பது, தீ விபத்துகள் போன்ற பகுதிகளுக்குள் ஊடுருவி செல்வது ஸ்டண்ட் கலைஞர்களின் பணி. இதனால் அவர்களின் உடலில் ஏராளமான தழும்புகள் இருக்கும். அப்படி ஒரு காட்சி எடுக்கப்பட்ட போதுதான் மோகன்ராஜ் தற்போது அபாயகரமான காட்சி ஒன்றில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாமல் போனதால் அவரது உயிர் பறிபோயிருக்கிறது. ஏராளமான திரைப்படங்களில் அபாயகரமான ஸ்டண்ட் காட்சிகளில் உயிரை பணயம் வைத்து ஈடுபடுவதில் சிறந்த நிபுணத்துவம் பெற்றவராக விளங்கி வந்தவர் மோகன்ராஜ். இந்த நிலையில் நாகையில் நடைபெற்ற வேட்டுவம் படப்பிடிப்பின் போது கார் சேசிங் ஸ்டண்ட் காட்சியை படமாக்கிக் கொண்டிருந்தார் இயக்குனர் Pa Ranjith. கஷ்டமான ஸ்டண்ட் காட்சியான காரை அதிக உயரத்தில் பறக்கவிட்டு தரையிறங்கும் காட்சியில் மோகன்ராஜ் ஈடுபட்ட நிலையில் திட்டமிட்ட அளவை விட கார் அதிக உயரத்தில் பறந்து கீழே விழுந்த நிலையில் அவர் சம்பவ இடத்திலேயே விபத்தில் சிக்கி மரணமடைந்தார். மோகன்ராஜ் மரணம் தொடர்பாக இயக்குனர் Pa Ranjith, Prabhakaran, Rajkamal மற்றும் வினோத் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஸ்டண்ட் கலைஞருக்கு ஏராளமானோர் அஞ்சலியை செலுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் மோகன்ராஜ் உயிரிழந்தது தொடர்பாக Pa Ranjith விளக்கம் அளித்திருக்கிறார். ஜூலை பதிமூன்றாம் தேதி காலை தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடந்து வந்த வேட்டுவன் படப்பிடிப்பு தளத்தில் திறமையான சண்டை கலைஞரும் எங்களுடன் நீண்ட காலம் பணியாற்றியவருமான திரு மோகன்ராஜ் அவர்களை நாங்கள் எதிர்பாராத விதத்தில் இழந்தோம். அவரின் மனைவி, குழந்தைகள், குடும்பம் மற்றும் அவரை சக பணியாளராக, நண்பராக அறிந்த அனைவரையும் தேற்றும் வழி தெரியாது எங்கள் உள்ளம் கலங்குகிறது. படப்பிடிப்பு தளத்தில் தெளிவான திட்டம் முதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருந்தும் இயக்குனர் திலீப் மாஸ்டரின் விளக்கமான திட்டமிடலையும் பாதுகாப்பு தயாரிப்புகளையும் பின்பற்றியும் அண்ணன் மோகன்ராஜ் வீட்டிற்கு இழப்பு நேர்ந்துவிட்டது. தங்களை தாங்கொணா அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. மோகன்ராஜ் அண்ணாவின் இறப்பிற்கு எங்களின் ஆழ்ந்த இரங்கல்கள். ஆகச்சிறந்த ஸ்டண்ட் கலைஞராய் அறியப்பட விரும்பிய அவரை என்றென்றும் நாங்கள் அப்படியே நினைவில் போற்றுவோம் என பதிவை வெளியிட்டிருக்கிறார்.